Praise the Lord. ஒரு மனுஷனுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எதை நோக்கி ஓடுகிறது, அதன் முடிவு என்ன என்று சொல்லி பார்த்தால், கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாய் மாறுவதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய ஒரு முடிவு. இயேசு கிறிஸ்து மணவாளனாகவும் சபை மணவாட்டியாகவும் பைபிள் வேதம் நமக்கு சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஒரு மணவாட்டியை யோவானுக்கு காண்பிக்கும்படியாக தூதன் யோவானிடத்திலே சொல்கிறார். யார் அந்த மணவாட்டி? அவள் எப்படி உருவாக்கப்படுகிறாள்? அந்த மணவாட்டி எப்படி உருவாகிறாள் என்பதை குறித்து வேதம் நமக்கு அநேக காரியங்களை கற்றுத்தருகிறது. இந்த நாளிலும் ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது, ஆதாமுடைய விலா எலும்பை மனுஷியாக்கி அப்படின்னு வசனத்தை வாசிக்கிறோம். ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வர செய்து அவனுடைய விலா எலும்பை எடுத்து அவளை மனுஷியாக்கி ஆதாமுக்கு கொடுத்தார். ஆதாமுடைய மணவாட்டியை எப்படி உருவாக்குகிறார் என்று சொன்னால், ஆதாமுடைய மனைவியை எப்படி உருவாக்குகிறார் என்று சொன்னால், ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து எடுத்து என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஆதாமுக்கு மனைவி எங்கிருந்து வருகிறாள்? அவனுடைய விலா எலும்பிலிருந்து வருகிறாள். நம்ம யோவான் 19ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து சிலுவையிலே தன் பிதாவே என் ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் ஜீவனை விடுகிறார். பின்பு ஒரு சீஷன் அவரை ஈட்டியை எடுத்து இந்த விலா எலும்பிலே அவரை குத்தினான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். குத்தும்போது அங்கே இருந்து இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. நீங்கள் நன்கு கவனிக்க வேண்டும். ஆதாமுக்கு அவனுடைய விலா எலும்பிலிருந்து ஒரு மனுஷியை, ஒரு மணவாட்டியை, ஒரு மனைவியை உருவாக்கி கொடுத்த தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலா எலும்பை குத்தும்போது அங்கிருந்து புறப்பட்டு வந்த அந்த இரத்தத்தினாலே யாரெல்லாம் கழுவப்படுகிறார்களோ, அந்த இரத்தத்தினாலே யாரெல்லாம் கழுவப்படுகிறார்களோ, அந்த இரத்தம் பாவமர நம்மளை கழுவுமானால், அதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போமானால், அந்த இரத்தத்தினாலே கழுவப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக மனைவியாக நிச்சயிக்கப்படுகிறாள். அவள்தான் மணவாட்டி என்று சொல்லி யோவானுக்கு தூதன் காண்பிக்கிறதை நம்ம வாசிக்கிறோம்.
தெய்வ பிள்ளைகள் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே ஒரு மனுஷன் ஒரு மனுஷி மணவாட்டி ஆக வேண்டும் என்று சொன்னால் அநேக காரியங்கள், நிறைய எவ்வளவோ காரியங்கள் அந்த மணவாட்டி இடத்துல எதிர்பார்ப்பது உண்டு, அந்த குடும்பத்தில் எதிர்பார்ப்பது உண்டு. ஒரு மணவாட்டி எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும்? நல்ல குடும்பத்தில் உள்ளவளாக இருக்க வேண்டும், படித்திருக்க வேண்டும், அழகு இருக்க வேண்டும், அந்தஸ்து இருக்க வேண்டும், நல்ல குணசாலியாக இருக்க வேண்டும், குடும்பத்திற்கு ஏற்றவளாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் இந்த உலகத்திலே நம்ம பார்க்கிறோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒருவன் மணவாட்டியை ஆக வேண்டும் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மனைவியாய் ஒருவன் மாற வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு கண்டிஷன் பாருங்க. அவருடைய விலா எலும்பிலிருந்து அந்த வந்த அந்த இரத்தத்தினாலே, அவருடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக மரித்த தேவன், நம்முடைய அக்கிரமங்களுக்காக மரித்த தேவன் இரத்தத்தினாலே மாத்திரம், பாவமில்லாத அந்த தெய்வத்தின் இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு அவரோடு இணைய போதும் மட்டும்தான் அவருக்கு நாம் மணவாட்டிகளாய் மாறுகிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தெய்வ பிள்ளைகள் மிகவும் கவனமாக இந்த காரியத்தில் இது ரொம்ப விலை கொடுத்து நம்ம வாங்க வேண்டியது அவசியமில்லை. இதற்கு எந்த விலை கிரயமும் கிடையாது. அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆதாமுக்கு விலா எலும்பை கொடுத்தவர் நமக்கும் அதே விலா எலும்பிலிருந்து இரத்தத்தை பாய செய்து, அவன் தோற்று போனவன், ஆனால் இவருடைய விலா எலும்பிலிருந்து வந்ததோ வெற்றி பெற்றதாய் பரலோக ராஜ்யத்திற்கு அந்த மணவாட்டியை அழைத்து கொண்டு போகிற ஒரு இரத்தமாய் இந்த இரத்தம் காணப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் ஒவ்வொரு பிள்ளைகளும் இதை கேட்கிறவர்கள் உங்களுடைய வீடுகளிலே சொல்லிக் கொடுங்க, இயேசுவுக்கு மணவாட்டியாய் மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய விலா எலும்பிலிருந்து வழிந்தோடின அந்த பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய மணவாட்டியாய் அவருடைய மனைவியாய் நாம் மாற வேண்டும் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்கிறது. அப்படியா இந்த உலகத்தில் அனைவருக்கு அதை கற்றுக் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படியா அவருடைய மனைவியாய் நாம் எல்லோரும் மாறுவோம். கிறிஸ்து மணவாளன், சபையாகிய நாம் மணவாட்டியாய் அவரோடு இணைந்திருப்போம். ஆமேன்.